தர்மராஜ், சும்மா சொல்லப்படாது, நம்ம அரசாங்கம் நமக்கெல்லாம் நன்மையைத்தான் செஞ்சிருக்கு.
எதை சொல்ற?
இல்ல, முன்னையெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஆம்பளைகளா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப தானே ஒண்ணு ரெண்டு பசுமையா நடமாடுது நம்ம துர்கா மாதிரி. வேலைக்கு வேலையும் நடக்குது, பொழுதுக்கு பொழுதும் போகுது.
ஆமா, இன்னைக்கு எந்த ஹோட்டல்ல சாப்பாடு?
தினம் ஒரே ஹோட்டல்ல ஓசி கொடுப்பானா? அப்பப்ப ஹோட்டலை நான் மாத்திக்கிறது. நீர் ஏன் கேட்க மாட்டீரு? சின்ன வீடு பெரிய வீடுன்னு செட்டப் பண்ணிட்டீரு. அது போட்டும் தர்மராஜ், உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும் கேட்கணும்னு. கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி வேணும்ன்றானுங்களே, அது ஏன்?
கேப்பியே, உனக்கு தான் கிளியும் கிடையாது குரங்கும் கிடையாது, அப்புறம் என்ன கேள்வி?
ஒரு சந்தேகத்துக்கு கேட்டையா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
கிளியை பிடிக்கிறதா குரங்கு பிடிக்கிறதா என்ன?
ஏதோ ஒன்ன புடிச்சிட போறேன் இந்த வருஷத்துக்குள்ள.
பார்த்து வச்சிருக்கியா?
அட இதுக்குன்னு அலையவா முடியும்? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உன்னை புடிச்சு போட்ட வேண்டியதுதான்.
சார்.
அட உன்னை பத்தான் பேசிக்கிட்டு இருந்தா நீயே வந்துட்டியா? ஆயுசு நூறு.
என்ன சார்?
அவத்த கேளு, விவரமா சொல்லுவாரு.
யோ, என்னம்மா அது? எங்கம்மா அது இப்ப வந்து
வளர்றார் வளர்றார்.
ஊர்ல இருந்து ஆவக்கா வந்திருக்கு, வைக்கட்டுங்களா?
வைமா.
சார் உங்களுக்கு?
ஆசையா கேக்குற, வேண்டாம் நான் சொல்லுவேன். தா இதுல வை. அடே அப்பா, எவ்வளவு பெரிய ஊரு, இதுக்கு சோறு இல்லையா நம்ம கிட்ட? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆவக்கா குடுக்கறா, கோங்கரா குடுக்கறா, ஆளு புடி கொடுக்க மாட்டேன்றாளே.
இன்ஸ்பெக்டர் நானு, என்னையே கண்டுக்க மாட்டேங்கிற.
இந்த விஷயத்துல எல்லாம் உத்தியோகம் பிரயோஜனப்படாதியா. ஒருவேளை வயசாயிடுச்சோன்னு நினைக்கிறாளோ?
யோ,
என்ன சொல்றியா? ஆ ஊனா நீ ஓ ஆம்ப.
பத்மா சீக்கிரம் வா, எனக்கு டைம் ஆகுது, வேலை இருக்கு.
இருண்ணா பரப்பிய, எங்க ஆண்டு விழா ஏற்பாடெல்லாம் இருக்கு, நீ அவசரப்படுத்தின எப்படி? இரு வர.
அதோ இருக்கிறான காக்கி சட்டை, அவன்தான். நல்லா நோட் பண்ணிங்க. நான் சொன்ன பிளான் படி விஷயத்தை கச்சிதமா முடிச்சிடணும். அப்புறம் சாயந்தரமா என்ன வந்து பாருங்க. சில்லறை வேணா சில்லறை தரேன், சில்மிஷம் வேணா சில்மிஷம் தரேன்.
சில்மிஷமே.
பக்கி இந்த நினைப்புல அதை கோட்டை விட்டுறாத. போலீஸ்காரன் ஜாக்கிரதை. கெடுவா வைக்கிற யார்கிட்ட?
ம், என்ன
அஞ்சு மணிக்கு ஒரு பிராத்தல் ஹவுஸ் ரெய்டுக்கு போறேன்.
பிராத்தல் ரேடா? என்ன இதுக்கெல்லாம் நீதான் போகணுமா?
நான் இன்வெஸ்டிகேட் பண்ண கேஸ் நான் தான்மா போயாகணும்.
பாத்துண்ணா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ ஏன் வரி பண்ணிக்கிற? Come on, let's move.
இத்தனை வருஷ சர்வீஸ்ல நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த அவமானமும் ஏற்படாம நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உறுதியான ஆதாரங்கள் இல்லாம நான் எந்த முடிவு எடுத்ததில்லை. நெவர். என் வேலையை பத்தியும் என் ஸ்டேஷனை பத்தியும் எப்பவுமே எனக்கு ஒரு பெருமை உண்டு. பட் இப்போ நடக்கிற காரியங்களை நினைக்கிறப்போ உங்க முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு கூச்சமா இருக்கு சார். என் ஸ்டேஷனை சேர்ந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டரே கொலை செஞ்சிருப்பாருங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறப்போ எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ரவி இப்படி செய்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார். இத்தனை வருஷமா என் மேலையும் என் ஸ்டேஷன் மேலையும் இந்த ஊர் ஜனங்களுக்கு இருந்த நம்பிக்கை நேத்து வந்த எஸ்ஐயால கெட்டு போச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஷன்ல இந்த மாதிரி அத்துமீறின அடாவடித்தனங்களை செய்யற இந்த இளசுகளோட தொடர்ந்து வேலை செய்யணுமான்னு தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு பென்ஷன் வாங்குற டைம்ல எதுக்கு சார் கெட்ட பேர் எடுக்கணும்? பேசாம ஒரு ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டு என் கிராமத்துக்கே போயிடலாமான்னு பாக்குறேன் சார். I don't know, இப்ப வரவங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல சார். ஆலந்தூர் கந்தசாமி மரணம் தொடர்பாக விசாரணை முடியும் வரை சப் இன்ஸ்பெக்டர் திரு எஸ் ரவி தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒப்பம் ஜே ராகவேந்திரன், எஸ்பி.
இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்க சாதாரணமா ஃபாலோ பண்ணிருக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எல்லாத்தையும் விட்டுட்டு என் மேல பழிய சுமத்துறதுலையும் உடனடியா என்னை சஸ்பெண்ட் பண்றதுலையும் நீங்க காமிச்ச ஆர்வம் இருக்க, ரொம்ப பாராட்டுறேன் சார். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க அதிகாரத்தையும் சில சில்லறை சலுகைகளையும் வச்சு நீங்க என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். ஆனா விசாரணை முடிகிறப்போ நீதி நியாயம் இதுதான் நிற்கும். You will have to take this order back.
உன்னை விட நல்லாவே இங்கிலீஷ் பேசினவங்களை என் சர்வீஸ்ல நிறைய பார்த்திருக்கிறேன் கண்ணா. இடத்தை காலி பண்ண.
ஏய், என்னடா அது என்னமோ மாதிரி இருக்க, என்னாச்சு? என்ன சார் இது இப்படி பண்ணிட்டீங்க? அநியாயமா இருக்க. ஸ்பாட்ல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட விசாரிக்கல, பழிய அவன் மேல சுமத்தி நீங்க பாட்டுக்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க
மிஸ்டர் பாபு, மேலதிகாரிகள் எடுக்கிற தீர்மானங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரமும் கிடையாது, அனுபவமும் போதாது. முப்பது வருஷம் சர்வீஸ்ல இருக்கிற ஒரு எஸ்பி எடுத்த முடிவு இது. ஆஃப்டர் ஆல் ஒரு வருஷம் ட்ரைனிங் காலேஜ்ல பொழுது போக்கிட்டு எஸ்ஐயா வந்துட்டா எதை வேணாலும் கட்டலாமா? என்ன கிடையாது.
Sir. But
Go back to your work.
Babu, மேலதிகாரிகள் கிட்ட பேசிட்டு போறப்போ சல்யூட் பண்ணிட்டு போகணுங்கிறத கூட உங்க ட்ரைனிங் காலேஜ்ல சொல்லி கொடுக்கலையா?
சொல்லி கொடுத்தாங்க sir.
Then do it.